ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இப்போ இந்த மழை பெஞ்சிட்ருக்கிறதுங்காட்டிக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஒரு ரசம் வச்சு கொடுங்க, தூதுவளை ரசங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை ரசம் சாப்பிட்டோன்னா நெஞ்சு சளி முதற்கொண்டு கரைச்சி கொண்டு வந்துடும், இருமலெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். சரிங்களா? இந்த தூதுவளை ரசம் நம்ம எப்படி செய்வோம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு வாணல் வச்சு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் ஜீரகங்க. மிளகு, தனியா, ஜீரகம் அது அதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 10-12 பூண்டு பல் போட்டுக்குங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயங்க. இதை போட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. வதக்கணுங்க நல்லா. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. வச்சு பொறுமையாக நல்லா வதக்கி எடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூதுவளை இலை வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்குங்க. அது ரொம்ப பொறுமையாக கையில் குத்தாத அளவுக்கு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்து அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்களேன், நம்ம தோட்டத்தில் எடுத்தது தாங்க. நான் குழம்பா இருந்ததுன்னா நிறைய எடுக்கலாம். நான் ரசம் தான் வைக்க போகிறேன்னு ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துக்கிட்டேங்க ரசத்துக்கு. பாருங்கள், தழை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் முன்னாடி பின்னாடி முள் இருக்கும். பொறுமையாக கழுவி அதை எடுத்து ஒரு கைப்பிடிங்க. ஒரு கைப்பிடி எடுத்து போடும்போது 4 பேருக்கு ரசம் தாராளமாக போதுங்க. இதைய நல்லா வதக்கிடுங்க. அதோட சேர்த்தி பொறுமையாக வதக்கி எடுங்க. வதக்கிட்டு நல்லா இலை சுருண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுருங்க. ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூனுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்களேன் எந்த அளவு வதங்கி வந்துருச்சுன்னு. எடுத்து இதை அரைக்க போயிடலாம். அதுக்கப்புறம் அதே வாணலை வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை 2 கொத்து உருகி போட்டுடுங்க. ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுடுங்க. காரம் இதுதாங்க, மிளகும் இந்த ஒரு மிளகாயோட காரம் தாங்க, காரம் அதிகமாக வேண்டியதில்லை. போட்டு நல்லா ஒரு சின்ன எலுமிச்சை மிளகா அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து ஊற்றிடுங்க. இதுக்கு வந்து 2 மெத்தடில் வைக்கலாங்க. ஒன்று பருப்பு தண்ணி ஊற்றி வைக்கலாம், இன்னொன்று பருப்பு தண்ணி இல்லாமல் வைக்கலாம். நான் இன்றைக்கி பருப்பு தண்ணி ஊற்றி தான் வைக்கிறேன். அதனால் நான் பருப்பு தண்ணியிலே ஒரு தக்காளி வேக வச்சு வச்சுட்டேங்க. இப்போ இந்த புளித்தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், அந்த தக்காளி வெந்ததையும் எடுத்து இதிலேயே உடச்சி விட்டுறலாங்க. நல்லா பிசைஞ்சு விட்டீங்கன்னு வைங்களேன், நல்லா இதாகிடுங்க. இது வந்து 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இந்த புளித்தண்ணியும் தக்காளி இதுவும் நல்லா கொதிக்கட்டுங்க. 5 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தூதுவளை, இது மிளகு, ஜீரகம், தனியாலாம், பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் வதக்கினதை அதை எடுத்து இதில் போட்டுருங்க.
இதை போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். இது ஒரு நிமிஷம் கொதிச்சதுமே நம்ம பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றிக்கலாங்க. பருப்பு தண்ணி ஊற்றாதவங்க இதோடு இறக்கிக்கலாங்க. இதோட போதும். இந்த எடுத்து போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு அப்படியே எடுத்து கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு சர்வ் பண்ணலாங்க. இல்லை நாங்கள் பருப்பு தண்ணி ஊற்றிக்கிறோன்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு தண்ணி ஊற்றுனிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பருப்பு தண்ணியும் ஊற்றி கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விடாமல் இப்போ இந்த இது போட்டதும் கொதிக்குதுங்க. இப்போ நம்ம பருப்பு தண்ணியை ஊற்றிடலாங்க. பருப்பு தண்ணியை ஊற்றி கொதிக்க விடாமல் அப்படியே நுரைச்சி வருங்க. நுரைச்சி இப்படியே நுரைச்சி வந்து ஒரு கொதிக்கிற மாதிரி ஸ்டேஜ் வரையில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு சர்வ் பண்ணுங்க. சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி. இந்த ரசம் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளையாக சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சு சளியும் கரைச்சி அப்படியே கரைச்சி கொண்டு வந்துருங்க. சளி இருமலே இருக்காது. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு தூதுவளை ரசம் ரெடிங்க. ஆஃப் பண்ணி இறக்கி கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. இதை வந்து நீங்கள் சமயத்தில் குழந்தைங்க சாதத்தில் போட்டு சாப்பிட்ல அப்படின்னா கூட நீங்கள் சூப்பாகவும் கொடுத்துடலாம். பாருங்கள், நாங்கள் கிண்ணத்தில் எடுத்து மாற்றி வச்சிட்டோங்க. இதை மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி தூவி விட்டு வச்சுருங்க. இப்படியே சூப்பாக கூட நீங்கள் எடுத்து கொடுக்கலாங்க. ஒரு டம்ளரில் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்து குடிக்க வைங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக அவ்வளவு நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த தூதுவளை ரசம் இந்த மழைக்கு நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. அவ்வளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. Thanks friends.